வினை தூய்மை. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம், இழப்பினும் பிற்பயக்கும் நட்பாலவை. குறளெனும் பொதுமறை, திருவள்ளுவரெனும் பெருநாவல். விளக்கம்: முன்பு பிறரை வருத்தி தீவினையால் பெற்றதெல்லாம் பின்பு தன்னை வருத்தி வந்த வழியே சென்றுவிடும். ஆனால் நல்ல வினையால் பெற்றதோ இப்போது இழப்பினும் பின்பு பயன் தரும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் முன்வினையும் பின்வினையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் சொர போட்டா சொரத்தானே முளைக்கும் என்பது பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த பொண்ணுங்க ஒரு தடவை அப்பா கிட்ட கேட்டிருக்கு, அப்பா உங்க கூட வேலை பார்த்தாரு தானே அந்த அங்கிள்லாம், அவர் காரெல்லாம் வச்சிருக்காரு, நம்ம வீடு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காரு, எனக்கு இதுக்கு முன்னாடி சம்பளம், இப்போ பென்ஷன், அவ்வளோதாம்மா, எனக்கு வேற எங்கேருந்து கை நீட்ட தெரியாது, நான் நேர்மையாக வாழ்ந்து பழகிட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. இந்த பொண்ணுங்க ஏன் அப்பா இப்படி இருக்காரு அப்படின்னு முணுமுணுத்துட்டே போயிருக்காங்க. அதில் பெரிய பொண்ணு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல இருந்து இன்டர்வியூக்கு கால் வந்திருக்கு. அங்கே போயிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே உட்காந்துருக்காங்க. இவ்வளோ பேரை தாண்டி எப்படி நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது இவங்களை கூப்பிட்டுருக்காங்க. இவங்க உள்ளே போயிட்டு தன்னோட ரெசியூம், டிகிரி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கும்போது அதில் ஃபாதர்ஸ் நேமில் கனராஜ சண்முகராமன் போட்டிருந்தோடனே இவன் இன்டர்வியூ பண்ணுறவர், இந்த ஓமந்தூரர் ஆஃபீஸில் வேலை பார்த்தாரு அவருங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த பொண்ணு ஆமாம் ஆமாம் அவர் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. இவர் உட்கார்ந்தவர் டக்குன்னு எந்திரிச்சிட்டு, இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு உங்கள் அப்பா தான் காரணம், நான் பல தடவை அந்த அலுவலகத்துக்கு ஏறி இறங்கிட்டு இருந்தேன், எனக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, உங்கள் அப்பா தான் வந்து என்கிட்ட உதவி பண்ணாரு, உங்கள் அப்பா இருக்கிற இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் என்கிட்ட இருந்து பல லட்ச ரூபா வாங்கியிருப்பாங்க, அதோட இந்த வேலையை முடிச்சு கொடுக்கறதுக்கு பல வருஷம் ஆக்கியிருப்பாங்க, ஆனால் உங்கள் அப்பா என்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வாங்கிக்கல, நான் அவருக்கு எதுவுமே செய்யலைன்னு ரொம்ப நாளாக வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ அவரோட பொண்ணு நீங்கள் வந்திருக்கீங்க, நேராக போய் வேலையில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னாராம்.